சரிங்கக்கா, கிளம்பலாமா அப்போ? அமிர்தா, நீ நினைச்ச மாதிரி சந்தோஷமா இருந்தியாம்மா இன்னைக்கெல்லாம்? சரிம்மா, கிளம்புறோம்மா. நேரமாவது, வீட்டுக்கு போய் சேர்ந்தாதாம்மா உண்டு. சீக்கிரம் போயிட்டு நான் ராத்திரிக்கு என்ன ஏதுன்னு பார்த்து எடுத்து வைக்கணும்மா. நாளைக்கு வேற இவளுக்கு ஸ்கூல் இருக்குதும்மா. ஆ சரிங்கக்கா, எல்லாருமே கிளம்ப வேண்டியதாங்க்கா. ஆனால் கொஞ்ச நேரம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, அதை வந்துடுறேன். ஏம்மா, எங்கம்மா போற? இருங்கக்கா, வந்து சொல்கிறேன், இருங்க. எங்க வசந்தி அக்காவை போறா? இருமா சாந்தி, இரு இரு, வந்துருவா. கொஞ்ச நேரம் இரு, வந்துருவா. இந்தாங்க சாந்தி அக்கா, இது வாங்கிக்கோங்க இந்த பையன். என்னம்மா அமிர்தா, என்ன இதெல்லாம்? என்ன வசந்தி அக்கா, நீங்களும் புரிஞ்சிக்காம என்ன இதெல்லாம்? என்னம்மா சாந்தி, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, கொஞ்சம் போல காய்கறிங்கெல்லாம் இருக்குது, எல்லாமே நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காய் தான்மா, நல்லா இருக்கும். எடுத்துட்டு போய் வச்சு பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடு. என்ன பண்ண போறோம் நம்மளும் இதை வச்சுக்கிட்டு? போ. <laughs> சொன்னா கேட்கவே மாட்டீங்க. அமிர்தா ஒரு பக்கம், நீங்க ஒரு பக்கம். ஐயோ கடவுளே. சரிங்கக்கா, இந்தாங்க இந்தாங்க, பிடிங்க பிடிங்க, இந்த பை உங்களுக்கு. ம் சரி கொடுமா. அது கூட எவ்வளோ காய்கறிங்கக்கா அக்கா, இதுல எவ்வளோ கிடக்கு. இருக்கட்டும்மா சாந்தி, எடுத்துட்டு போய் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா என்ன வேணும் கேட்குற ஆளுங்களும் சமைச்சு கொடுமா. ஆ சரிங்கக்கா. இந்தாங்க சுமதி அக்கா, இது உங்களுக்கு. வேணாம் அமிர்தா, இருக்கட்டும் விடு. இந்த சாந்தி அக்கா கொடுத்துருக்கறல, அதுலேருந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், விடு, வேண்டாம். இப்போ உங்களுக்கு தனியாக கிளாஸ் எடுக்கணுமாக்கா? இப்போ தானே சாந்தி அக்கா எடுத்தேன். சொன்னா கேளுங்க, பிடிங்க, கையில பிடிங்க இதை. ம் சொன்னா கேட்க மாட்டியே நீனு. சரி கொடு. ஆமா சாந்தி அக்கா, சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி எவ்வளோ காய்கறிங்க இதுல இருக்கு. ஆமாம்மா சுமதி, எங்க சொல் பேச்சே கேட்குறாங்க இவங்க ரெண்டு பேரும். சரிம்மா, எடுத்துக்க. ம் ஆமாங்க்கா. நெட்டாச்சி, இந்த பை எனக்கு தானே? ஆ இல்ல இல்ல இழுவ, கையையே வச்சிடாத, அது உனக்கு கிடையாது. என்ன சொல்ற நெட்டாச்சி? அப்ப எனக்கு எங்க? அட இழுவ, நான் உனக்கு தரேனே சொல்லலையே. சாந்தி அக்காவுக்கும் சுமதி அக்காவுக்கும் தான் தரேன்னு சொன்னேன். அந்த ஒரு பை வேற ஒருத்தவங்களுக்கு, நம்ம தோட்டத்தில் வேலை செய்யறவங்களுக்கு, அது உனக்கு கிடையாது. என்னாடி இப்படி ஓர வஞ்சனை பண்ணுற? சாந்தி அக்காவுக்கும் நாலு முடிக்கும் மட்டும் கொடுக்குற. நானும் அவங்க கூட தானே உங்க தோட்டத்துக்கு வந்திருக்கேன். நீ தோட்டத்துக்கு மட்டும்தான் வந்திருக்க, வேற ஒன்றும் பண்ணல நீனு. ஏதோ சாந்தி அக்கா எங்களுக்காக பிரியாணி சமைச்சு போட்டாங்க, சுமதி அக்கா எவ்வளோ வேலை கூட மாட்ட செஞ்சாங்க. நீ என்ன பண்ண சொல்லு? ஐயோ ஐயோ, இவ உண்மையாலவே தர மாட்டாளோ? இப்போ நம்ம என்ன பிளான் பண்றது? நமக்கும் ஒரு பை வேணுமே. என்ன இழுவ, தலை தொங்கிருச்சு? ஒன்றும் இல்லை நெட்டாச்சி, நான் வந்ததுமே நீ எதனா வேலை செஞ்சா போறப்போ இந்த மாதிரி காய் தருவோன்னு நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. சொல்லியிருக்கலாம் தான், ஆனா சொல்லி செஞ்சாலும் இந்த காய்கறிலாம் தரமாட்டேனே. அப்போ செஞ்சாலும் நீ தரமாட்டியா? ஆமா, சொன்னாலும் நீ செஞ்சாலும் நான் தந்திருக்க மாட்டேன்னா. இவங்களாம் நான் சொல்லி செய்யலையே, அவங்களா தானே செஞ்சாங்க. இப்போ என்னடி சொல்ல வர நெட்டாச்சி? ஒழுங்கா பைய தருவியா தரமாட்டியா? அட இழுவ, கோவத்தை பாரு இதுக்கு. கோவப்படும் போது மட்டும் அந்த ராகம் எங்க போச்சு இழுவ? ஐயோ, இவகிட்ட கோவப்பட்டுட்டோமே, நாளை பின்ன சோத்துல விஷம் வச்சிருவாளே.
சரி சரி இழுவ, தலை தொங்கிடுது, ஏந்திர ஏந்திரி நிமிரு. இந்தா அந்த பை உனக்கு தான். என்ன அது? இந்த பை எனக்கா? எனக்கே எனக்கா? ஐயோ நெட்டாச்சி சந்தோஷம் தாங்கல நெட்டாச்சி. நாலு முடி கேட்டிங்களா? இந்த பை எனக்காமா? ஏ அட இழுவ, ஆட்டத்தை பாரு இதுக்கு. என்ன இழுவ, தலைகால் புரியலையே உனக்கு? ஆமா நெட்டாச்சி, வெள்ளரிக்கா பிஞ்சி வெள்ளரிக்கா, என பார்க்காம போறாளே தந்தீரிக்கா. பொண்ணு அழகு பொண்ணு, இந்த காதலுக்கு ஏத்த கண்ணு, வெள்ளை ரயிலுக்குள்ள ஊட்டுறாளே ஊட்டி பண்ணு. இழுவ இழுவ, போதும் போதும் இழுவ. ஐயையோ, ஒரு பை காய்கறிக்கா உனக்கு இந்த ஆட்டம்? அதுவும் இப்ப பாடின பாரு ஒரு பாட்டு, அந்த பாட்டு செத்து போச்சு போ. வெள்ளரிக்காய் பிஞ்சு வெள்ளரிக்காய் பாட்டு இப்படி போட்டு சாவடிச்சிட்ட நீனு. ஏம்மா அமிர்தா, அது பாட்டாமா? ஆமாக்கா, நீங்க என்ன நினைச்சீங்க? ஏதோ புரியாத பாஷையில ஏதோ பேசுறாளே நினைச்சிருந்தம்மா நானு. சுத்தம் கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. இழுவ, நீ பாடின பாட்டை கேட்டு சாந்தி அக்கா வேற மாதிரி மாறிட்டாங்க. நிறுத்தி இழுவ, போதும். ஏன் அப்படி சொல்லுறீங்க? எவ்வளவு அழகா பாடி இருக்கேன். எங்க வீட்டுக்காரு டெய்லியும் என்னை பாட வச்சு ரசிப்பாரு தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப பாவம் தான் செல்வான்னு. என்னதான் பண்ணி தொலையாது, சோத்துக்காக என்னென்னலாம் போய் சொல்ல வேண்டி கிடக்கு பாத்துக்க. சரிம்மா அமிர்தா, கிளம்புறோம்மா நாங்க. ஆமாக்கா ஆமாக்கா, நேரமாயிட்டே போயிட்டு இருக்குக்கா, நம்மளும் கிளம்புவோம்க்கா. இவளுக பண்ற அலப்பறையை பார்த்து பார்த்து நமக்கு இன்னைக்கு நாள் ஓடிடும்க்கா. சரிங்கக்கா வசந்தி அக்கா, கிளம்புறோம். நீங்க எப்படி வரீங்க? நான் என்னம்மா அமிர்தா, எப்படிம்மா இப்ப போறது? அமிர்தா, அந்த இது கொண்டு வந்து கொடுக்கலையாம்மா? ஐயோ ஆமா தே, மறந்தே போயிட்டேன். இருங்க தே. இன்னும் என்னதுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அக்கா, நீங்க பெருசா நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. மல்லிப்பூ கொடுத்து விட சொன்னாங்க. நம்ம தோட்டத்துல தான் மல்லிப்பூ இருக்குல்ல, இன்னைக்கு மல்லிப்பூ தான் பறிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் இருங்கோ, அந்த பூ மட்டும் எடுத்து வந்து கொடுத்துறேன். பறிச்சுட்டு தான் இருக்காங்க. இருக்கட்டும்மா, பரவாயில்லம்மா, இன்னொரு நாள் வாங்கிக்கிறேம்மா. அக்கோ இருங்க அக்கோ, எப்பவுமே வரீங்க, எப்பயாவது தானே வரீங்க. இருங்க அக்கோ இருங்க, நான் கொஞ்ச நேரத்துல எடுத்துன்னு வர சொல்லிடுறேன். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. தே தே, நாங்களும் வரோம் தே தோட்டத்துக்கு, ப்ளீஸ் தே, கூட்டின்னு போங்க தே. ஆமா தே, நாங்களும் வரோம் தே, எங்களையும் கூட்டிட்டு போங்க தே. சரி இருங்க இருங்க பிள்ளைங்களா இருங்க, உங்களுக்கு இல்லாததா வாங்க, இதுக்கே ப்ளீஸ் எல்லாம். வாங்க வாங்க, நம்ம நான் கூட்டிட்டு போறேன் வாங்க. ஏட்டி கழுதைகளா, நேரமாகலையாடி? இங்கே நின்று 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 ஜாலம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எழுத படிக்க கொள்ள எதுவும் இல்லையாடி? எக்கோ எக்கோ சாந்தி எக்கோ. சொல்லுமா அமிர்தா. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல எக்கோ, எப்போவாவது தானேக்கா வரீங்க. எப்பவுமே அடிக்கடி தோட்டத்து பக்கம் வந்தா பரவாயில்ல, எப்பயாவது தானேக்கா வராளுங்க பிள்ளைங்க. இருங்கக்கா, ஒரே ஒரு வாட்டி எட்டி பார்த்துட்டு வரேன்றாளுங்க. நான் 10 நிமிஷம் டைம் கொடுங்க, 10 நிமிஷத்துல நான் வந்துடுறோம். இல்லம்மா அமிர்தா, ஏற்கனவே நேரம் ஆயிட்டு போயிட்டே இருக்குமா, அதனால தாம்மா சொல்றேன். ஏக்கோ 10 நிமிஷத்துல எதுவும் குறைஞ்சிராதுக்கா, வெயிட் பண்ணுங்க, 10 நிமிஷத்துல வந்துடுறேன். வாங்க பிள்ளைகளா என் கூட. சரி அத்தை, நாங்க வரோம் அத்தை, வாங்க போலாம். ஆமா அத்தை, நானும் வரேன். அத்தை நானும் வரேன் அத்தை, வாங்க. நானும் வரேன்.
என்னையும் கூட்டிட்டு போங்க. சரி சரி வாங்க, எல்லா பிள்ளைகளும் வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். எத்தே தோட்டம் ரொம்ப சூப்பரா இருக்குதே. நம்ம காலையில இங்க வந்திருக்கலாம் போலல. என்ன பண்றது பிள்ளைகளா, ஒரே ஒரு நாளை வச்சுட்டு தோட்டத்தை ஃபுல்லாலாம் சுத்தி பார்க்க முடியாது. சரி வாங்க, இன்னொரு நாள் நான் கூட்டிட்டு வரேன். அப்ப நம்ம எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம், சரியா? ஆமா தே, கரெக்டா சொன்னீங்க. சரி வாங்க, நம்ம இப்ப போய் பறிச்சுட்டு போவோம். அம்மா 10 நிமிஷம் தானே டைம் கொடுத்துருக்கா, வாடி போலாம். ஐயோ செம சூப்பரா இருக்குதே. இங்க வாசனை வேற வேற மாதிரி இருக்குதே. சூப்பரா இருக்கு இந்த இடமே. இங்க இருந்து போகவே மனசு இல்லத்தே. <laughs> அப்படிதான் இருக்கும். என்ன பூந்தோட்டம் இது? ஆமா தே, அனன்யா அக்கா சொல்ற மாதிரி இந்த இடத்துல இருந்து போக மனசே இல்ல தே. ஏட்டி குரங்கு, என்னடா குரங்கு, இங்கே நின்னு ரசிச்சுட்டே இருந்தேனா அம்மா நமக்கு 10 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்கா, ஞாபகம் இருக்கா? சீக்கிரம் பறிச்சு எடுத்து போட்டுட்டு வாங்க போலாம். அது எனக்கு தெரியும், நீ வாய மூடு. அண்ணன்ற ஒரு மதிப்பு மரியாதையே இல்லல்ல உனக்கு. நீ அண்ணனாடா? நீ யாடா அண்ணன்? குரங்கு பையலே. ஆட குரங்கு, புசுக்குன்னு அண்ணனை பார்த்து குரங்கு பையலேன்ட்ட. நீ மட்டும் என்ன என்ன சொன்னியா? தேவதை நான் சொன்னேன், என்ன நீ குரங்கு தானே சொன்ன? சரி சரி பிள்ளைகளா, சொன்னா கேளுங்க, சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. சீக்கிரம் பறிங்க. யார் யாருக்கு எவ்வளவு பூ வேணுமோ பறிச்சு எடுத்துக்கோங்க. சீக்கிரம் போலாம் வாங்க. அங்க வேற அந்த அக்காங்களாம் திட்டுவாங்க. சீக்கிரம் எடுங்க. சரிங்க தே. தே நான் அந்த பக்கம் போய் பறிக்கிறேன் தே, நிறைய இருக்கு. சரி நிம்மி சீக்கிரம் போய் எடுத்துட்டு வந்துருங்க. நான் கூட அந்த பக்கம் போறேன் தே. டேய் இருடா குரங்கு, நானும் வரேன். அண்ணியா உனக்கு எவ்வளவு வேணுமோ நீ பறிச்சுக்க, சரியா? ஆ சரிங்க தே. அக்கா நானும் அம்மா தாத்தா கூட போய் பறிக்கிறேன் அக்கா. ஆ சரி கண்மணி, ஆனா அம்மா தாத்தா கூட தான் இருக்கணும், வேற எங்கேயும் போயிடக்கூடாது, சரியா? போக மாட்டேன் அக்கா, அம்மா தாத்தா கூட தான் இருப்பேன். கண்மணி அத்தை கூடவே இரு, எங்கேயும் போயிடாத என்ன? நான் போக மாட்டேன் அக்கா, இங்க தான் இருக்கேன். எங்கேயும் போக மாட்டேன்னு சொன்னா இப்ப அங்க ஓடிட்டா பாரு. சரி சரி, அவங்க தான் இருக்காங்கல்ல, நம்ம பறிப்போம். எவ்வளவு நல்லா இருக்குல்ல, வாசனையா இருக்கு பூவெல்லாம். சரி நம்ம இப்படியே பார்த்து ரசிச்சுட்டே இருந்தா வேலைக்கு ஆகாது, டக்கு டக்குன்னு பறிப்போம். இல்லைன்னா அம்மா அவ்வளவுதான் நம்மள பின்னி எடுத்துருவா. வாசனையே வேற லெவல்ல இருக்கு.
ரவுடி இங்கதான் இருக்கா? ஆமா, என்ன பண்றா அவ? பூவை, ஓ பூவை ஏதோ ஆராய்ச்சி பண்றாளோ? <laughs> ஆராய்ச்சி பண்ணு, ஆராய்ச்சி பண்ணு, நல்லா பண்ணு. ஓய் ரவுடி,
என்ன எங்க சத்தம் கேக்குது?
ஏ ரவுடிக்கு காது கேட்கலையோ? ஓய் ரவுடி.
யாரு? ஓ நீங்களா? நான் கூட யாரோன்னு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்.
என்ன ரவுடி இப்படி போய் சொல்ற? அபாண்டமா போய் சொல்றியே, இதுவே உனக்கு நியாயமா?
நான் என்ன பொய் சொன்னேன்?
பயந்துட்டேன்னு இப்படி அபாண்டமா போய் சொல்றியே, இது உனக்கே நியாயமா?
நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை. யாரோ கூப்பிட்ட உடனே உண்மையாவே பயந்துட்டேன் தான்.
சரி, ஓகே ஓகே, நம்பிட்டேன். ஆமா, பூவை இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? இவ்வளவு நேரம் ஆராய்ச்சி ஏதோ பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
நான் ஆராய்ச்சி பண்ணல, பூ பறிச்சிட்டு இருக்கேன் நான்.
ஓ, அதுக்கு பேர் தான் பூ பறிச்சிட்டு இருக்கிறதோ? நான் கூட பூவை ஏதோ எடுத்து கையில எடுத்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தியோன்னு நினைச்சேன்.
உங்களுக்கு ரொம்ப நக்கல் தான். எங்கேயும் ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இல்லை?
எனக்கு எதுவும் கேட்கலையே ரவுடி, உனக்கு கேக்குதா?
ஆமா, எனக்கு கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கூட கேட்டுது பாருங்க, இஸ் இஸ்ன்ட்டு.
நான் தான் உன்னை அந்த மாதிரி உசுசுன்னு கூப்பிடுவேன். இதுல யாரு புதுசா யாரோ கூப்பிடுறாங்களோ உன்னை?
கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு இப்போ சவுண்டு கேட்டுது.
ஆமா ரவுடி, இப்ப எனக்கு கேட்டதுதான்.
பாத்தீங்களா, நான் சொன்னல சவுண்டு கேக்குது பாருங்க.
ஐயோ பாம்பு!
பாம்பு!
ரவுடி நவுந்து போ, பாம்பு வருது பாரு.
ஆமா, ஐயோ பாம்பு!
ஆ அம்மா, பாம்பு கடிச்சிச்சி.
அக்கா, அமிர்தாக்கா, இங்க வாங்க.
ஆ, என்னாச்சு கார்த்திக்?
கொஞ்சம் சீக்கிரம் இங்க வாங்க.
என்னன்னு தெரியலையே, ஏன் இவ்வளவு பதட்டமா கூப்பிடுறா? அந்த வர இரு கார்த்திக். என்ன கார்த்திக், எது கூப்பிட்டேன்?
ஐயோ அக்கா, அங்க பாருங்க, அனன்யாவை பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, என்ன சொல்ற கார்த்திக்? ஐயோ, சாந்தி அக்கா தெரிஞ்சா அவ்வளவுதானே. சரி சரி, என்ன பண்றதுன்னு தெரியலையே. வா, இவ்வளவு தூக்கு ஃபர்ஸ்ட். இவளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போவோம்.
அக்கா, கார் எங்க விட்டுருக்கீங்க?
ஐயோ, கார் வேற நான் தோட்டத்துக்கு வெளியில விட்டுருக்கேன் கார்த்திக். சரி, நீ கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிட்டு தூக்கிட்டு போ.